Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளை உனக்கான வேலைகளை எல்லாம் சுகமாக முடித்து கொடுத்து விடியலை வெற்றி மகுடத்தை நிச்சயமாக உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் ஆசை. என்னுடைய சுப வாக்கானது ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒரு பொழுதும் கைவிடவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன், அவர்களில் காலில் விழவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரி வை புரிய வைத்து அழகான விடியலை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றால் அலட்சியப்படுத்துவதினாலும் நீ அதற்காக ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு புரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். அருவருப்பான ஒரு பொருளானது ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கல்லாகவும் தெரிவது என்றால் இது யார் மீது குற்றம் என்று நீ தெரிந்து கொள். பளபளப்பான பொருள் உண்மையிலேயே அது வைரம். ஆனால் அதனுடைய மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாக நினைப்பவர்கள் தானே துரதிருஷ்டசாலி. அதை போலத்தான் இப்பொழுது உன்னுடைய அருமையும் தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனை பல மடங்கு சந்தோஷமாக உன் அப்பா உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். இனி என்ன நடக்குமோ, நாளைய பொழுதில் எப்படி இருக்குமோ என்று நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை.
அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நாளைய விடியலை உன்னுடைய நாளாக்கி உன் வாழ்விற்கு சேர்த்து அழகான விடியலாய் நான் நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் இருப்பதை நீ உணர்ந்து நடந்திருக்கும் அந்த தருணம் வந்துவிட்டது. உனக்கான விடியல் அழகாக காத்திருக்கிறது. நல்ல விடியல் உனக்காக மலரும். கலங்காதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ பயப்பட தேவையில்லை. ஓம் சாய்ராம். நன்றி.